இன்றைய காலகட்டத்தில் பார்த்தோம்னா கணவன் மனைவியோட உறவு முறை வந்து ரொம்ப சிக்கலாக இருக்குது. நிறைய டைவர்ஸ் அப்படியெல்லாம் சொல்கிறாங்க. சரி, கணவன் மனைவியோட உறவு எப்படி இருக்கணுன்றதுக்கு உதாரணமாக ரெண்டு விஷயங்களை நம்ம பார்க்கலாம். நம்ம என்எஸ் கிருஷ்ணன் கேள்விப்பட்டிருக்கீங்க இல்லையா? அவங்களோட ஒய்ஃப் மதுரம். மோஸ்ட்லி வந்து சினிமாவில் கூட நம்ம எல்லாம் ரெண்டு பேரும் சேர்ந்து நடித்து தான் நம்ம பார்த்துருப்போம். அவங்க வந்து சினிமாவில் நடித்து அவங்க வாழ்க்கையில் ரொம்ப லாஸ் ஆகி நொடிஞ்சு போய் வாழ்ந்து அதுக்கப்புறம் தான் இறந்தாங்க அப்படின்றது தான் அவங்களோட லைஃப் ஸ்டோரி. அந்த மாதிரி ஒரு காலகட்டத்தில் அவங்க எல்லாமே இழந்துட்டு இருக்க நேரத்தில் என்எஸ் கிருஷ்ணனை பார்க்குறதுக்கு வந்து ஒரு சினிமா துறையிலேருந்து ஒருத்தர் கல்யாண பத்திரிக்கை எடுத்துகிட்டு வராரு. அவர் பொண்ணோட கல்யாணத்துக்கு வராரு. கல்யாண பத்திரிக்கை கொடுத்துட்டு அவர் போயிடுறாரு. அப்போ மறு அவங்க ஒய்ஃப் வந்து வீட்டில் இல்லை. கொஞ்ச நேரத்தில் அவங்க வராங்க. வந்த உடனே இவர் சொல்கிறாரு, இந்த மாதிரி பத்திரிக்கை எடுத்துகிட்டு வந்தாங்க, நான் பத்திரிக்கை வாங்கி வச்சுட்டு அமிச்சேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அவர் அவங்க ரொம்ப வருத்தப்படுறாங்க. கல்யாண பத்திரிக்கை வைக்க வந்தவங்களுக்கு நம்மக்கிட்ட கொடுக்க எந்த பணமும் இல்லை, நம்ம ரொம்ப கஷ்டத்தில் இருக்கோம் தான் எனக்கு தெரியும், இருந்தாலும் உங்ககிட்ட ஒரு வெள்ளி வெத்தலை பெட்டி இருந்ததுல்ல, அது பழைய வெத்தலை பெட்டி, அதையாவது கொடுத்து அமிச்சிருக்கலாம்ல, வெறும் கையோடு அமிச்சிட்டிங்களே அப்படின்னு சொல்லி அவங்க கணவரை பார்த்து கேட்குறாங்க. உடனே அவர் சொல்கிறாராம், நீ நினச்ச அதை நான் செஞ்சிட்டேன், நான் அந்த வெள்ளி வெத்தலை பெட்டியை அவருக்கு பரிசாக கொடுத்து தான் அவர் வீட்டில் இருந்து அமிச்சேன். ஸோ நீ இதை தான் நினைப்ப அப்படின்றத நான் கெஸ் பண்ணி அதை நீ நினச்ச விஷயத்த நான் செஞ்சிட்டேன் அப்படின்னு சொல்கிறாராம். ஸோ உண்மையான ஒரு காதல் உள்ள கணவன் மனைவி எப்படி இருக்கணும் அப்படின்னா, கணவன் நினைப்பதை மனைவி செய்பவர்களாகவும் மனைவி நினைப்பதை கணவன் வந்து செயல்படுத்துபவர்களாகவும் இருந்தால் வாழ்க்கை ரொம்ப இனிமையாக இருக்கும். இன்னொரு க விஷயமும் சொல்லலாம். பாரதியார் இருக்கார் இல்லையா, அவர் வறுமையில் வாழ்ந்தாருன்றது நமக்கு நல்லாவே தெரியும். அப்போது அவங்க ஒய்ஃப் என்ன பண்ணுவாங்களாம், பக்கத்து வீடு அக்கத்து வீடுலாம் போயிட்டு கொஞ்சம் அரிசி வாங்கிட்டு வந்து ஏதோ கஞ்சி காசி, வறுமை ரொம்ப வறுமை, ஏதாவது சாப்பாட்டுக்கே இல்லாத நிலைமை தான் அப்படின்னு அரிசியை வாங்கிட்டு வந்து வைப்பாங்களாம். வாங்கிட்டு வந்து வச்ச உடனே அவர் என்ன பண்ணுவாராம், அந்த அரிசியை எடுத்து காக்கை குருவி எங்கள் ஜாதி அப்படின்னு சொல்லிட்டு காக்காய்க்கும் குருவிக்கும் மொட்டை மாடியில் எடுத்துன்னு போய் அந்த அரிசியை போட்டுருவாராம். இவங்களுக்கு பயங்கர கோவம் வருமா, நம்மளே அரிசி இல்லைன்ட்டு வாங்கிட்டு வரோம், இவர் இப்படி பண்றாருன்னு. உடனே காக்கை குருவி எங்கள் ஜாதின்னு பாட்டு பாட்டு வந்து மனைவியை பார்த்து கேட்குறாராம், இந்த கவிதை எப்படி இருக்கு சொல்லேன் அப்படின்றாராம். அவங்க ரொம்ப கோவத்தமாக முகத்தை வச்சுட்டு என்னோட முகம் மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்றாங்களாம். அவ்வளோ இனிமையாகவா இருக்கிறது, அவ்வளோ அழகாகவா இருக்கிறது, ரொம்ப நன்றி அப்படின்றாராம். அப்போ அந்த அம்மா சொன்ன நினைக்கிறாங்களாம் மனசுல, எனக்கு பயங்கர கோபம் தான் அவர் மேலே, அவர் மேலே இருந்த கோவத்தை எனக்கு எப்படி காட்டுறதுனே தெரியல, என்னோட முகத்துல காட்டுறேன், ஆனால் இவரோட வரிகள் இதை கேட் அந்த வரிகளை என்னை கேட்ட உடனே எனக்கு சிரிப்பதா அழுவதா என்று தெரியவில்லை, ஆனால் ஒன்று மட்டும் தெரிகிறது, அவர் மீது இருந்த காதல் குறையவே இல்லை என்பது அப்படின்னு சொல்லி நினைக்க நினச்சி அவங்க கிட்ட சொல்றாங்களாம். அப்போ ஒரு கணவன் மனைவியோட உறவு அப்படின்றது எப்படி இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு இந்த ரெண்டு கதைகள் உங்களுக்கு உதாரணமாக சொல்கிறேன். ஸோ ஒருத்தரை ஒருத்தர் விட்டு கொடுத்து வாழ்கிறது மட்டும் வாழ்க்கையில், எந்த இடத்துலையும் ஒருத்தரை ஒருத்தர் விட்டு கொடுக்காம வாழ்கிறது தான் சிறந்த கணவன் மனைவிக்கான வாழ்க்கையாக இருக்கும். அதனால் இதை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்களேன், உங்கள் லைஃப்பும் சூப்பராக இருக்கும்.